ஒரு பெரிய காட்டில் ஒரு ஆமையும் நரியும் நண்பர்களாக இருந்தாங்க. அந்த ஆமைக்கு அதோட கனமான ஓடு பிடிக்கல. இப்படி கனமான ஓடு இருக்கிறதால தன்னால் வேகமாக ஓட முடியல, பறக்க முடியலன்னு வருத்தப்பட்டுச்சு அந்த ஆமை. இறைவன் கொடுத்த உடல் எப்பவும் ஒவ்வொரு மிருகத்துக்கும் மாறுபடும். ஒவ்வொரு மிருகத்துக்கு தனித்துவமான உடல்வாகு கடவுள் ஏன் கொடுத்துருக்காருன்னு தெரியுமான்னு நரி கேட்டுச்சு. எனக்கு ஒன்றும் தெரியாது, நீ தான் சொல்லேன் அப்படின்னு சொல்லுச்சு ஆமை. உடனே நரி சொல்லுச்சு, ஒவ்வொரு மிருகத்தோட வாழ்விடத்தை பொறுத்து இயற்கை கிட்ட இருந்தும் ஒவ்வொரு மிருகத்துக்கிட்ட இருந்தும் பொதுவாக ஏற்படுற ஆபத்துக்கிட்ட இருந்தும் காப்பாற்றிக்க தான் அந்தந்த மிருகங்களுக்கு தேவையான உடல் அமைப்பை கொடுத்துருக்காரு கடவுள் அப்படின்னு சொல்லுச்சு. உன்னோட உடலில் இருக்கிற கனமான ஓடு உனக்கு உதவி செய்யறதுக்கு தான் அமைஞ்சிருக்கும். அதனால் அந்த ஓட்டை பார்த்து வருத்தப்படாதன்னு ஆறுதல் சொல்லுச்சு நரி.
இதை கேட்ட பிறகும் ஆமைக்கு திருப்தி இல்லை. அப்பதான் ஒரு வேடன் அந்த நரியை தன்னோட வில்லுல குறி வச்சிருக்கிறத பார்த்துச்சு ஆமை. வேட்டைக்காரன் விட்ட அம்பு ஆமையோட முதுகுல பட்டு கீழே விழுந்துடுச்சு. இதை பார்த்த நரி நேரா வேட்டைக்காரனை நோக்கி ஓடிடுச்சு. நரி தன்னை நோக்கி வர்றதை பார்த்த வேடன் அங்கேருந்து ஓடிட்டான். இப்போ பார்த்தியா, உன்னோட கனமான ஓடு தான் உன்னையும் என்னையும் காப்பாத்துச்சு. இதே நேரம் உன்னோட ஓடு இல்லைன்னா வேடன் விட்ட அம்பு உன்னை கொன்னுருக்கும்.
இனிமே
உன்னோட உடம்பை பற்றி யோசிக்காம நல்லபடியாக வாழ்க்கையை நடத்துன்னு சொல்லுச்சு நரி. அப்புறம் என்னங்க, நரி சொன்னதெல்லாம் உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்ட ஆமை அதுக்கப்புறமா நல்லபடியாக ஹாப்பியாக வாழ்ந்துச்சு.